வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஆறு, சிற்றினம் சேராமை. இந்த குறளில், இந்த அதிகாரத்தில் ஃபுல்லாக இந்த பத்து குறள்களையும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சிற்றினம் அதாவது சிறிய குணத்தை உடையவர்கள் அடுத்தவர்களுக்கு வந்து தொந்தரவு தரக்கூடிய அந்த மாதிரியான குணங்களை ஃபுல்லாக லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி குணத்தில் உடையவங்களோட நம்ம இந்த இனத்தாரோட சேர்ந்தோம்னா நமக்கு என்ன வந்து பலன் கிடைக்கும், நமக்கு என்ன வந்து நம்ம துன்பத்தை அனுபவிப்போம், சேராமல் இருக்கிறது தவிர்க்கிறதுனால நமக்கு என்ன வந்து நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு வரிசையாக சொல்லியிருப்பாங்க திருவள்ளுவர் அவங்க இந்த அதிகாரம் முழுமையாக. இந்த அதிகாரம் முழுமையாக இருக்கக்கூடிய பத்து குறள்களில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமான் சூழ்ந்து விடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். சிற்றினம் அப்படின்னா சிறுமை செயல்களில் ஈடுபடக்கூடிய அந்த இனம், அஞ்சும் சேர்ந்திட அஞ்சுவது பெருமை, பெருமை மிகுந்த பெரியவர்களுக்கே உரிய ஒரு இயல்பாகும். சரி, சிறுமைதான் சுற்றமாம். சிறியோர்களின் இயல்பானது என்னவாக இருக்கும்? சிறுமைதான் சுற்றமாம். அவர்களை தனது உறவாக கொண்டு சூழ்ந்து விடும், சேர்த்து கொண்டு விடுவதுதான் சிறியோர்களது இயல்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க. பெரியவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா என்ன ஒரு கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்ல இருந்து பெரியவர்கள் எப்படி இருப்பாங்க, சிறியவர்கள் எப்படி இருப்பாங்க. பெரியவர்கள் வந்து சிறுமை குணத்தை உடையவர்களை வந்து சேர அஞ்சி அவர்களை வெறுத்து ஒதுக்குவார்கள். சிறுமையுடையவர்களோ அவர்களை தனது உறவாக சேர்த்து கொண்டு விடுவார்கள். அதை தான் இந்த குறளில் சொல்ல வர்றாங்க. அதை தான் அழகாக திருவள்ளுவர் அவங்களும் சொல்லியிருக்காங்க. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமான் சூழ்ந்து விடும். குறள் விளக்கம்: சிறுமை செயல்பாடுகளின் ஈடுபடும் இனத்தை சேர அஞ்சுவது பெரியோர்கள் இயல்பாகும். சிறியோர்களின் இயல்பானது அவர்களை தனது உறவாக சேர்த்து கொள்வதாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.